சிக்னல் பார்த்து வாங்க வாங்கயா. என்ன கொண்டு வந்தோம் உலகத்துக்கு, திருப்பி என்ன கொண்டு போக போறோம்? இருக்கிற காலத்துல நாலு பேர்த்த பார்த்து நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களான்னு கேட்டு பாருங்க. கடவுள் நம்மளை நல்லா வச்சுக்கிடுவார். காசு என்னையா காசு? காசு வேணும், பொருள் வாங்குறதுக்கு தான் காசு. காசை விட மனுஷங்க முக்கியம். மனுஷங்கிட்ட அன்பாகவும் பாசமாகவும், அப்பா அம்மாட்ட சந்தோஷமாகவும், சம்சாரம் பிள்ளைகிட்ட பாசமாகவும் நடக்கும். பிள்ளை குட்டிகளை சந்தோஷமா வச்சுக்க கடவுள் நம்மளை நல்லா வச்சுக்கிடுவார். எடுத்து வாங்க சார். வாங்க தலைவா, வாங்க. குட் மார்னிங். வாங்க வாங்க தலைவா, பொறுமையா வாங்க. படிக்கிறதெல்லாம் பரீட்சைக்கு வராது, நினைக்கிறதெல்லாம் வாழ்க்கையில நடக்காது, கிடைக்கிறத வச்சு வாழணும், அது பேரு தான் வாழ்க்கை. போதும்பா, படுக்கிறதுக்கு ஒரு பாய் இருக்கா, குடியிருக்க ஒரு வீடு இருக்கா? 48 கோடி பேருக்கு ஒரு வேளை சோறு சாப்பிடாம இருக்காங்க. நம்மளுக்கு ஆண்டவன் 3 வேளை சோறு கொடுத்துருக்காரு, கை கால் நேரம் இருக்கு, ஒரு பைக் இருக்கு, வீட்டுல டிவி இருக்கு, இருக்கதை வச்சு வாழ்ந்தா போதுங்கயா. மகிழ்ச்சியா இருக்கியா? இருங்க இருங்க இருங்க. போடுங்க தலைவா, போட்டோம் போட்டு போட்டு. வாங்க சார், வாங்க. Good morning. உழைக்கிறதுக்கு உடம்பு இருந்தா போதும். அந்த உடம்பு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வச்சுக்கிறோம். சந்தோஷமா இருக்கிறதுக்கு குடும்பத்தை மகிழ்ச்சியா வச்சுக்கிறணும். அப்பா எப்படா வருவார்னு பிள்ளைங்க கேட்கணும். அது மாதிரி வாழ்ந்துட்டு போகணும். சோகமாவே இருக்கக்கூடாது, கவலையாவே இருக்கக்கூடாது. மகிழ்ச்சியா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும். அப்பதான் காசு பணம் சந்தோஷம் ஆனந்தம் எல்லாம் வரும். மகிழ்ச்சியா வந்ததுக்கு அப்புறம் பணம் வராது. மகிழ்ச்சியா இருந்தா தான் பணம் வரும். வாங்க வாங்க, அடுத்த சிக்னல் வாங்க. எப்பா ட்ரைசைக்கிள் எங்கேயா போற? என்ன சைடு போற? நீ மட்டும் போ. ஒரு ட்ரைசைக்கிள் நீ மட்டும் போ. உழைக்கிற அளவுக்கு வண்டிங்க. எந்த மனுஷன் உழைக்க ஆரம்பிச்சான்னா அதை உருப்பட்டுருவான். உழைக்காம சாப்பிட்டா என்ன செய்யும்? உடம்பு ரிப்பேர் ஆயிரும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா 40 வயசுல இடுப்பு வலிக்கும், லேசா குடல்ல புண்ணு வரும், ஆட்டோமேட்டிக்கா ஆஸ்பத்திரியை தேட வாங்க. ஓடாத வண்டி ஒர்க் ஷாப்புக்கு போயிடும், உழைக்காத உடம்பு ஆஸ்பத்திரிக்கு போயிடும். அதை எப்படி உடம்பு சொல்லு? உழைச்சுக்கிட்டே இரு. உழைக்கிறவனுக்கு கொஞ்சம் காசு இருக்காது, அவ்வளவுதான், கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
வெளியே வரட்டுமே, வயர்லாம் வந்து இடைஞ்சலா இருக்கு.
சாப்பிடுறதுக்கு எல்லாமே கிடைக்கும். இந்த காரு வண்டி பணம், அதுக்கு கொஞ்சம் மூளை வேலை பார்க்கணும். வாங்க, பணம் எல்லாத்தையுமே கிடைக்காது. அதுக்கு ஒரு கொஞ்சம் உடம்பு நாலேஜ் வேணும். காசு அழகா சம்பாதிக்கலாம்.